வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போறோம்னா, அரைக்கீரையில் பருப்பு கடையல் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா பயத்தம்பருப்பை போட்டு இந்த மாரி ஒரு அரை அழாக்கு பயத்தம்பருப்பை போட்டு நல்லா குழம்பா மஞ்சள் எண்ணெயெல்லாம் விட்டு குழம்பா வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து 2 ஜீரகம் இதை போட்டுட்டாச்சு. இப்போ கீரையை இந்த மாரி நல்லா நறுக்கி அலசி இதுமாரி நல்லா பொடியாக அலசிட்டு அப்புறமா நறுக்கியிருக்கேன். நறுக்கி இதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் வந்து நீங்கள் எந்த கீரையில் வேணாலும் இந்த மாதிரி டிஷ்ஷு பண்ணலாம். அது ஒன்றும் சிம்பிள் டிஷ் தான், ஆனால் டேஸ்டியான டிஷ்ஷு. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், கீரை சாதம் பிசைஞ்சு கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் கொடுக்கலாம். இது பண்ணிவிட்டு இது கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தை நம்ம விடணும். இந்த கீரைக்கு மட்டை உப்பு போடுங்க, கீரையெல்லாம் உப்பு தாங்காது. இதுக்கு எதுவும் அரைச்சி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம இப்போ இதை வேக விடுவோம். இது வேகட்டும், கீரை வெந்து வரட்டும் பார்ப்போம். இப்போ நம்ம கீரை அரைக்கீரை பருப்பு மசியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு மசிஞ்சு வெந்து வந்துடுச்சு. இதுக்கு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. டேஸ்டான டிஷ்ஷு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இந்த கீரையை வந்து நம்ம சாத்தில் போட்டுட்டு சுட சுட சூடான சாத்தில் சூடான கீரையை போட்டுட்டு நெய்யை விட்டுட்டு சாப்பிடலாம், நல்லெண்ணெய் விட்டுட்டு சாப்பிடலாம், குழந்தைகளுக்கு ஊட்டலாம். பெரியவாளுக்கு ஈஸி டைஜஷன், ஃபுல் ஃபைபர், நார்ச்சத்து உள்ளது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடணும். இதை இறக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். கடுகு தாளிச்சிடணும். கடுகு, 2 உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல் தாளித்து போட்டால் போதும். 2 உளுத்தம்பருப்பு போடுறோம், ஒரு மிளகா வத்தலை போட்டுக்கிறோம். பொரியட்டும். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம இந்த சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடணும். இது பொரிஞ்ச உடனே, உளுத்தம்பருப்பு செவஞ்ச உடனே கடுகு தாளித்து விடணும். இதுக்கு எதுவும் அரைச்சி விட வேண்டாம். இந்த கீரை வந்து சிம்பிளான கீரை, ஆனால் டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு பொரிஞ்சுன்னு இருக்கு, சவந்து வந்துடணும், நல்லா சவந்து வரணும். இதுலேயே மிளகு கீரை பண்ணலாம், அரைச்சி விட்ட கீரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பருப்பே இல்லாத வெறும் மசியல் பண்ணலாம், குழம்பு விடான் தாளித்து போட்டு அந்தமாரி பண்ணலாம். எல்லாமே நம்ம இன்னோவேட்டிவ் தான். ஒவ்வொரு தடவை ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்து எது உங்களுக்கு டேஸ்டியான டிஷ்ஷாக வருதோ அப்போ நீங்கள் அதேமாரி அதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ இது பொரிஞ்சுடுத்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். உளுத்தம்பருப்பு செவந்தாச்சு.
கீரை மசியல் ரெடி. நீங்களும் உங்கள் ஆத்துல இந்தமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.